அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Nadhi Isai கேட்போம். திருமதி லக்ஷ்மி அவர்கள் எழுதிய இனிய உணர்வே என்னை கொல்லாதே என்கிற நாவலின் மூன்றாவது பகுதியை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. நிமிர்ந்து பார்த்த அலமேலு வியப்பும் அதிர்ச்சியுமாக எழுந்து நின்றாள். பெரிய தனக்காரர் மனைவி மரகதம் அம்மாள் அவளை தேடிக்கொண்டு வந்திருக்கிறாள் என்றால் ஏதோ முக்கியமான காரியமாகத்தான் இருக்கும். வேதபுரிநாதர் கோயிலை கொஞ்சம் பழுது பார்க்க செய்து குடமுழுக்கு விழா நடத்தப்போவதாக கேள்விப்பட்டாளே, அதற்கு நிதி வசூலிக்க வந்திருக்கிறாள் போலிருக்கிறது. ஆதரவுக்கு தூணை பிடித்து கொண்டு நின்ற அலமேலு புன்முறுவலுடன், வாங்கோ, அத்தி பூத்தா போல வந்திருக்கீங்க, உட்காருங்க. சாம்பவி, அந்த நாற்காலியை எடுத்து தாழ்வாரத்துல போடு. அம்மா காஃபி சாப்பிட மாட்டாங்க, அதனால மோர் எடுத்துட்டு வா உத்தரவிட்டாள். இங்க நான் மோர் சாப்பிட்டுட்டு உறவு கொண்டாட வரல, உன்கிட்ட சொல்லி இந்த பட்டணத்து பெண்ணோட கொட்டத்தை அடக்க தான் வந்தேன். சீறிக்கொண்டு சாம்பவி கொண்டு வந்து போட்ட பிரம்பு நாற்காலி மீது தொப்பென்று உட்கார்ந்தாள் மரகதம். அலமேலுவுக்கு கோபம் பொங்கி எழுந்தது. ஆனாலும் நிதானத்தை இழக்க மனமின்றி பொறுமையோடு அருகில் கிடந்த முக்காலி மீது உட்கார்ந்தாள். பட்டணத்தில் இருந்து என் ஓரக்கத்தி மகளை என்னை கவனித்துக் கொள்ள தெரிவித்திருக்கிறேன். அந்த பெண் உங்களுக்கு என்ன இடைஞ்சல் செய்தாள்? காரமாக கேட்டாள். சாம்பவி, வாசற்கதவை தாளிட்டு விட்டு வா, நம்ம வீட்டில் நடக்கும் சங்கதி சந்தி சிரிக்க வேண்டாம் என்றாள். நாற்காலியை போட்டுவிட்டு மறுபடியும் சமையல் அறையில் போய் ஒண்டிக் கொண்டு விட்ட சாம்பவி நடுங்கியபடி மரகதம்மாள் முகத்தை பாராது தாழ்வாரத்தை தாண்டி வாயிற்கதவை சாத்தி தாளிட்டு விட்டு உள்ளே வந்தாள். அவள் உடல் முழுதும் கிளியில் வியர்த்து கொட்டியது. பார்த்திபன் தன் தாயுடன் பேசிவிட்டாரா? அதன் விளைவுதானா இது? நெஞ்சு பக் பக் என்று அடித்துக்கொள்ள அவள் சமையலறை வாயிற்படி அருகே ஒதுக்கமாக நின்று கொண்டு காதை தீட்டிக் கொண்டாள். உன் ஓரக்கத்தி மகளை கோயில்ல பார்த்த அன்னைக்கே என் மனசுல ஒரு கலவரம் ஏற்பட்டு விட்டதுன்னு சொன்னா நீ நம்புவியா? அந்த கண்களும் மூக்கும் வாயும் நம்மையே மயக்குதே. ஆண் பிள்ளைகளை ஒரே சுருட்டில் தன் வலைக்குள் போட்டுக்குவாளே இவன்ட்டு நான் அப்பவே நினைச்சேன். அலமேலுவின் கோபம் உச்ச நிலையை அடைந்தது. சாம்பவி இயற்கையாகவே அழகான பெண், அது ஒரு தப்பா? அவ உங்களை என்ன செஞ்சா? செவனேன்னு வீட்டோட கிடக்கிற பெண்ண ஏன் நிந்திக்கிறீங்க? வீட்டோடவா கிடக்குறா? வாய்க்காலுக்கு தண்ணி எடுக்க வர்ற சாக்குல என் மக மேல நல்லாவே வலை வீசி இருக்கா. நீங்க விவரமா சொல்லுங்கோ, ஆச்சரியத்துடன் கேட்டாள் அலமேலு. விவரமா சொல்லத்தானே நானே நேர்ல வந்திருக்கேன், படபடத்தாள் மரகதம். ஒரு சில நிமிடங்கள் தானே அவள் வாய்க்கால் பக்கம் வந்து தண்ணி எடுக்கிறான்.
நீங்க சொல்றத நம்ப முடியலையே. நான் சொல்றேன், நீ நம்பித்தான் ஆகணும். இந்த பெண் என்ன மந்திரமாயம் செய்தாளோ, என் மகன் பார்த்திபன் இவளைத்தான் கட்டிப்பேன்னு என்கிட்ட திட்டவட்டமா நேத்து ராத்திரி சொல்லிட்டான். அதனால எனக்கும் அவனுக்கும் வீட்டுல பெருத்த சண்டை. நான் அவனுக்கு எத்தனை பெரிய இடத்துல எல்லாம் பாத்துட்டு இருக்கேன் தெரியுமா? எங்க வீட்டு வேலைக்காரியா கூட அந்தஸ்து இல்லாத இவளை என் மகன் கட்டிக்கிறதா? ஒரு போதும் நான் இதுக்கு சம்மதிக்க மாட்டேன். அலமேலு அம்மாள் கோபத்தில் கொதித்து போனாள். வயசுல நீங்க பெரியவங்கன்னு மரியாதையா பேசுறேன். உங்ககிட்ட கொஞ்சம் பணம் கூடுதலா இருக்கு. அதை தவிர நாங்க உங்களுக்கு எந்த வகையில குறைஞ்சவங்களும் இல்ல. உங்ககிட்ட அன்றாடம் பிச்சை எடுத்து கேட்டுட்டா வாழ்றேன் நானு. என் கணவர் பேரை கேட்டாலே இந்த ஊர் ஜனங்கள் இன்னும் பெருமையாத்தான் பேசுவாங்க. என் ஓரக்கத்தி மகள் அப்படி ஒன்னும் நடுத்தருல நிக்கிறவ இல்ல. அவளும் BA படிச்சிருக்கா. நாங்க ஒன்னும் சொல்ல இல்ல. விலக்கி வச்ச குத்து விளக்காட்டம் அழகாத்தான் இருக்கா. என் பிள்ளை அடங்காப்பிடாரி, உன் பெண்ணை அடக்கி வச்சுக்கோன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அத போல உங்க பையன் இவளை கட்டிக்க ஆசைப்பட்டா அதுக்கு நீங்க இங்க வந்து கத்தினா என்ன அர்த்தம்? இவ ஒப்புதல் கொடுத்ததுனாலதானே அவன் துணிச்சலா ஒரே பிடிவாதமா பேசுறான். தண்ணி எடுக்கிற சாக்குல பிள்ளையார் கோயில்கிட்ட என் மகனை சந்திச்சு மயக்கி இருக்க அந்த சிறுக்கி. சும்மா கூச்சல் போடாதீங்க. உங்க பிள்ளைக்கு அந்த சமயம் வாய்க்கால்ல என்ன வேலை, அதை கேட்டீங்களா? எதேச்சியா பார்த்தானா பிடிச்சு போச்சான். என்ன கட்டிக்கிறியான்னு கேட்டானா இவ சரின்னு ஒப்புக்கொண்டாளாம். அவன் கேட்க தொட்டு தானே சாம்பவி சரின்னு சொல்லியிருக்கா. என்ன கட்டிக்கோ ஐயான்னு உங்க மகனோட பாதங்கள்ல இவ வலிய போய் விடலையே. அதுவும் செஞ்சிருப்பா இந்த கள்ளி. யார் கண்டா? அங்க நடந்ததை நானா பார்த்தேன். ஊர்ல கொழுத்த பணக்காரன் இவன், காரும் பெரிய வீடும் வசதியுமா வாழ்றான். இவனை பிடிச்சுக்கணும்னு திட்டம் போட்டிருப்பா. பணம் என்னம்மா பணம், அதிர்ஷ்டம் இருந்தா லாட்டரி சீட்டு வாங்கி கூட கோடி ரூபாய் சம்பாதிச்சிடலாம். இந்த காலத்துல குணம் என்னன்னு தான் பார்க்கணும் இல்லையா? உங்க பையன் இவளை கட்டிக்க ஆசைப்பட்டான், ஒப்புதல் கேட்டான். உங்ககிட்ட வந்து சொன்னதும் நீங்க என்ன பண்ணிருக்கணும்? என்ன செய்வேன்னு எதிர்பார்க்கிற? ஜாதியில மத்தபடி படிப்புல எதுலயும் உங்களுக்கு ஈடான பெண் தான் புரிஞ்சுக்கிட்டு முறையா வந்து பொண்ணு கேட்டிருக்கணும். பிறகு நான் இவ அப்பாவுக்கு எழுதி அவரை வரவழைச்சு ஒப்புதல் வாங்கி எல்லாம் நல்லபடியா நடக்க வழி செஞ்சிருப்பேன். அடியே சக்க நானா, உங்க வீட்டுல நான் சம்மந்தம் பண்ணுவேன் நினைச்சியா? நாங்க எந்த விதத்துல குறைஞ்சிட்டோம் சொல்லுங்க? உன் கணவர் எப்போதும் என் கணவருக்கு எதிரா பஞ்சாயத்துல ஊர் ஜனங்களை குத்தி கிளப்பி விட்டுட்டு நெறிஞ்சு முள்ளா இருந்தவராச்சே. அது போன கதை. இப்போ இருக்கிறவங்க நம்ம ரெண்டு பேரும் தான். உங்க வாழ்க்கையில நான் எப்பயாவது குறுக்கிட்டு இருக்கேனா, இல்ல இடைஞ்சல் பண்ணியிருக்கேனா? சாமர்த்தியமா பேசுற. உன் ஜம்பம் என்கிட்ட பலிக்காது. இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதம் தரமாட்டேன். இந்த பொண்ணை உடனடியா பட்டணத்துக்கு அனுப்பி வச்சுடு. இல்லாட்டா பேர் கெட்டு ஊர் நாறி போயிடும். மரகதம்மா, இவளை அனுப்பி வைக்க சொல்லி உத்தரவு போட உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்க?
நான் பணங்காட்டு நரி, இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சரவை இல்ல. இந்த பொண்ணு இங்கதான் இருக்க போறா. உங்களால ஆனதை பாத்துக்குங்க. நான் சொல்றத சொல்லிட்டேன். இவன் என் மகனை கட்டிக்க ஆசைப்படுறது மொடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படுறது மாதிரி. வரேன் என்று ஆவேசமாக எழுந்த மரகதம் கதவை தானே திறந்து கொண்டு வெளியேறினாள். சில நிமிடங்கள் அங்கே பயங்கரமான மௌனம் நிலவி நின்றது. சாம்பவி, வாசற் கதவை தாளிட்டு விட்டு வா. நல்ல வேளை முத்துநாகம் இங்கே இருக்கவில்லை என்று அலமேலு கூப்பிட்ட போது சாம்பவி பதறிப்போனாள். கதவை தாளிட்டு விட்டு தாழ்வாரத்தில் இருந்த தூணை பிடித்து கொண்டு நின்றாள். நெஞ்சு கலவரத்தில் தீவிரமாக துடித்தது. கையும் காலும் பதறியது. பேச முடியாதது போல வாய் வறண்டு போனது. இப்போது பெரியம்மா அவளுக்கு என்ன விதமான தண்டனை வழங்கப் போகிறாங்க? ஏமா சாம்பவி, இத்தனை சங்கதி நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே, இது சரியா? கனிவான குரலில் அலமேலு கேட்டாள். ஓங்கி சாட்டையால் படீரென்று முதுகில் அடித்து விட்டதைப் போல வேதனையில் இவள் துடித்துப் போனாள். தன்னை அன்புடன் நடத்திய அலமேலு அம்மாவுக்கு பெருத்த துரோகம் செய்துவிட்டது போன்ற குற்ற உணர்வில் அவள் கூனி குறுகி போனாள். அதற்கு மேல் தாங்க முடியாது சடாரென்று கீழே உட்கார்ந்த சாம்பவி பெரியம்மாவின் கால்களை பற்றி கொண்டாள். மன்னிச்சுக்கோங்கோ பெரியம்மா, உணர்ச்சி வசத்துல உங்களுக்கு தெரியாம நான் அவரை சந்திச்சு பேசி கடிதங்கள் எழுதி திருமணத்திற்கு ஒப்புதல் தந்துட்டேன். பெரிய தவறுதான். உங்களிடம் சொல்ல எனக்கு பயமா இருந்துச்சு. அதனாலதான் பெரியம்மா பேச முடியாது விக்கி விக்கி அழத் தொடங்கினாள். எழுந்து வந்த அலமேலு அவளை தன் மார்போடு இழுத்து அணைத்து கொண்டு அவளது கண்ணீரை தனது புடவை தலைப்பால் துடைத்து விட்டாள். இது ஒரு மகிழ்ச்சிகரமான சங்கதியாச்சே, ஏன் அழுகிற? காதல் என்பது ஒரு தெய்வீக உணர்வு. அதை நான் ஒரு பொழுதும் மட்டமாவோ துச்சமாவோ நினைக்க மாட்டேன். என்ன மன்னிச்சிட்டீங்களா பெரியம்மா? விம்மலுக்கிடையே சாம்பவி அவளை நிமிர்ந்து பார்த்தாள். பைத்தியம், இதுல மன்னிக்கிறதுக்கு என்ன இருக்கு? நீ என்ன தவறு செய்துட்ட? என்கிட்ட சொல்லி இருந்தா மரகதம்மா நம்ம வீட்டுக்குள்ள வந்து கத்தினத நான் தவிர்த்திருப்பேன். போகட்டும், பயந்து போய் சொல்லாதிருந்து விட்டாய். உனக்கு நான் இப்போ ஒரு சங்கதி சொல்ல போறேன், ரொம்ப வியந்து போயிடுவ. கண்ணீரை துடைத்து கொண்டு சாம்பவி ஆவலுடன் பெரியம்மாவின் முகத்தை பார்த்தாள். உங்க பெரியப்பாவும் நானும் காதலிச்சுதான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டோம். ஒரு கல்யாண வீட்டுல எங்க சந்திப்பு நிகழ்ந்தது. உடனடியா உன் பெரியப்பா தான் மனசுல தோன்றின எண்ணங்களை ஒரு கடிதமா எழுதி எங்க வீட்டு வண்டிக்காரனிடம் கொடுத்து என்கிட்ட சேர்க்க சொல்லிட்டாரு. அவனுக்கு ஏதோ பணம் கொடுத்து வசியப்படுத்திட்டாரு. நானும் பதில் எழுதி அவனிடம் தந்தேன். அந்த வண்டியோட்டி எங்களுக்காக தூது நடந்தான். அழுவதை நிறுத்திவிட்டு சாம்பவி பெரியம்மாவை பார்த்து முறுவளித்தாள். காதல் என்பது உனக்கு மட்டுமே சொந்தம்னு நினைக்காத. காலம் தொட்டு அது பலரையும் தன்னோட பிடியில இழுத்து கொண்டு ஆட்டி படைத்திருக்கிறது. தலை நரைத்து முதுமையில் தள்ளாடும் இந்த பெரியம்மாவுக்கு கூட காதலா என்றுதானே நீ அதிசயப்படுற?
அப்போ நானும் உன்னை போல இளமையில் துடியாய் துடித்த ஒரு லட்சணமான பெண். உன் பெரியப்பாவும் இந்த பார்த்திபனை போல ஒரு இள வயதுக்காரர் தான். எச்சிலை விழுங்கிக் கொண்டாள் சாம்பவி. உங்க காதல்ல எந்த விதமான தடையும் இருக்கலையே பெரியம்மா? துணிவுடன் கேட்டுவிட்டாள். இரண்டு உள்ளங்கள் காதல் உணர்வில் கட்டுண்டு போகும்போது அதற்கு எதிராக போராட்டங்களும் துவங்கிவிடும். எங்க அப்பா கொஞ்சம் பணக்காரர். உன் பெரியப்பா ஏதோ வீடு வாசல் என்று இருந்தவர். என் தந்தை ஆரம்பத்தில் இடக்கு செய்தார். ஆனால் நான் பிடிவாதமாக இருந்தேன். உன் பெரியப்பாவும் மிகவும் உறுதியாக இருந்தார். முடிவில் எங்கள் திருமணம் இனிதே நடந்தேறியது. இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, சாம்பவியின் முகவாயை நிமிர்த்தி அவளது கலங்கி விட்டிருந்த கண்களை ஊன்றி பார்த்தாள் அலமேலு. உனக்கு உண்மையில் அவன் மேல் விருப்பமா? ஒளிவு மறைவின்றி என்னிடம் சொல்லிவிடு. அவனது அந்தஸ்தை பார்த்து ஏற்பட்ட மயக்கமானால் ஆரம்பத்திலேயே அதை உதறிவிடலாம். பெரியம்மா, உண்மையில் நான் அவரை ரொம்ப விரும்புறேன். அவர் யாருன்னு தெரியறதுக்கு முன்னாடியே முதல் பார்வையிலேயே என் மனசு அவருக்கு பறி கொடுத்துட்டேன். உன்னை போல அவனும் உன்னை விரும்புகிறானா? அதற்கு என்ன ஆதாரம்? அம்மாவிடம் சொல்லி உத்தரவு வாங்கும் அளவுக்கு அவர் துணிச்சலாக செயல்பட்டிருப்பதுதான் ஆதாரம். எதுக்கும் நான் அவனை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். உன்னை அவன் உண்மையா விரும்பினா எனக்கு எந்த விதமான மறுப்பும் கிடையாது. உன் பெரியப்பா நிலங்களை இவ்வழியில் நம் குடும்பம் மறுபடியும் அனுபவிக்கிறதேன்னு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன் என்றாள். பெரியம்மா, உங்களுக்கு நன்றி எப்படி தெரிவிப்பதுனே என்று முடிக்காது தழுதழுத்தாள் சாம்பவி. அவசரப்படாதே, காரியம் கைகூடின பிறகு எனக்கு நீ நன்றி தெரிவிக்கலாம் என்று கூறிவிட்டு அலமேலு அம்மாள் மேஜை இழுப்பறையிலிருந்து ஒரு காகிதத்தை எடுத்தாள். பேனாவையும் எடுத்துக்கொண்டாள். தம்பி பார்த்திபனுக்கு அநேக ஆசைகள். இந்த கடிதத்தை நீ கண்டதும் சிரமம் பார்க்காது உடனடியாக எங்கள் வீட்டிற்கு வர வேண்டும். உன்னிடம் நான் பேச வேண்டிய முக்கிய சங்கதி ஒன்று இருக்கிறது. மறுக்க மாட்டாய் என்று நினைக்கிறேன். சுருக்கமாக ஒரு கடிதத்தை எழுதி உரையில் போட்டு ஒட்டி உரை மீது அவனுடைய மருந்து கடை முகவரியை எழுதினாள். பகல் பொழுது சிங்காரம் என்னை பார்க்க வருவான். அவனிடம் இதை கொடுத்து பஸ் செலவுக்கு பணமும் தந்து நேரடியாக பார்த்திபனிடம் கடிதத்தை சேர்ப்பிக்கச் செய்கிறேன். கட்டாயம் பார்த்திபன் நம்மை பார்க்க வருவான். அலமேலு உறுதியாக சொன்னபோது சாம்பவி சற்று முன் ஏற்பட்ட பயத்தையும் துயரத்தையும் மறந்து இன்பமான பல கற்பனைகளில் மிதக்கத் தொடங்கினாள். மாலை பொழுது மங்கி விளக்கு வைத்ததும் சிறிது நேரம் வாயிற்கதவை திறந்து வைத்திருப்பது அந்த கிராமத்தில் இன்னமும் அனுசரிக்கப்பட்டதொரு பழக்கமாக இருந்தது. வராந்தாவிலே ஒளிவிட்ட மின் விளக்கை பொருத்திவிட்டு அலமேலு அம்மாளின் விருப்பப்படி மண் அகலில் எண்ணெயிட்டு திரி வைத்து அதையும் பொருத்தி வாயிற்படியை தாண்டியதும் திண்ணைக்கு மேலிருந்த பெரிய பிறையில் வைத்துவிட்டு வரவேண்டும் என்பது அவள் வந்த நாளிலிருந்து அலமேலு போட்ட உத்தரவு. பட்டணத்தில்தான் பொழுது முழுவதும் வாயிற்கதவை அடைத்துக் கொண்டு இருக்க வேண்டும். இன்னும் அப்படிப்பட்ட திருட்டு பயம் கிராமங்களில் பரவவில்லை. மாலை வேளையில் மங்களமாக விளக்கை ஏற்றி வைத்து கதவை திறந்து வைப்போம். புழக்கடை கதவை அடைத்து விடுவோம். காரணம் தெரிஞ்சுக்கலாமா பெரியம்மா? வேடிக்கையாக கேட்டாள். மகாலட்சுமி வாயில் வழியா வீட்டுக்குள் வந்து தங்கிவிடுவாள். அதனால் மாலை வேளையில் வருகிற மகாலட்சுமியை வரவேற்க வேண்டும் என்பது பெரியோர்களின் நம்பிக்கை. நம்ம ஒருத்தர் வீட்டுக்கு மட்டும் வருவாளா? சிரித்தாள் சாம்பவி. நம்ம வீட்டுக்கு வந்து அருள் பாலித்து விட்டு அவள் அடுத்தவர் வீட்டுக்கு போவாள் என்பதால் எல்லோருமே வாசற்கதவை இருட்டில் மட்டும் திறந்து வைத்திருப்பார்கள். நீ பொல்லாத பொன்னாயிருக்கியே, கேள்வி மேல கேள்வியை போட்டு என்னையே திணறச் செய்திடுற, சிரித்தாள் அலமேலு. அகல் விளக்கை கொண்டு பிறையில் வைத்துவிட்டு திரும்பியவள் அவனது காரை தெருவில் பார்த்து விட்டாள். மகாலட்சுமிக்காக திறந்து வைக்கப்பட்ட வாயிற்கதவை தட்டாமலேயே பார்த்திபன் காரிலிருந்து உள்ளே வரப்போகிறான் என்ற நினைப்பில் மெய் சிலிர்த்து பதைத்து போய் அவள் வேகமாய் உள்ளே சென்றாள். பெரியம்மா, அவர் அவர் வந்திருக்காரு எச்சரித்துவிட்டு சமையல் அறைக்குள் ஒதுங்கிக் கொண்டாள். மூச்சு நின்றுவிடும் போல நெஞ்சு அடித்து கொண்டது. நெற்றி மீது பூத்த வியர்வையை புடவை தலைப்பால் ஒத்திக்கொண்டு உற்று கேட்டாள். நடையில் அவனது காலடி சத்தம் துல்லியமாக கேட்டது. வா தம்பி, உட்காரு. தணிந்த குரலில் கூடத்தில் கிடந்த நாற்காலியை காட்டி அலமேலு உபசரித்தாள். காலையில் வில்வண்டியில் மரகதம்மாள் வந்து போனாங்க. இப்போது காரில் மகன் வந்திருக்கிறான். அந்த வீட்டில் அப்படி என்ன சங்கதி நடக்கிறது? ஆவலை அடக்க மாட்டாது தெரு மனிதர்கள் தத்தம் வீட்டின் வாசற்படியில் நின்றபடி நோட்டம் விட்டனர். இது தவிர்க்க முடியாத சங்கதி என்பதை அலமேலு நன்கு அறிவாள். நீங்களும் அப்படி உட்காருங்க, பெரியவங்க, நீங்க நிக்கிற போது என்று மரியாதையுடன் அவள் கட்டிலின் விளிம்பில் உட்காரும் வரை தாமதித்து பின்னர் நாற்காலியில் அமர்ந்தான். அவனது கண்கள் ஆவலுடன் சாம்பவியை தேடின. எங்க வீட்டுக்கு நீங்க வந்து ரொம்ப காலமாச்சு இல்லையா? டவுனில் இருந்து வண்டியை ஓட்டிக்கொண்டு வந்திருக்கீங்க. தாகமா இருக்கும். என்ன சாப்பிடுற? காஃபியா, டீயா, பாலா? அலமேலு அன்புடன் விசாரித்தாள். பார்த்திபனது முகத்தில் லேசான வெப்பம் பரவி காதுகள் சூடாகி போயின. நம் இரண்டு குடும்பத்தின் இடையே இருந்த மனத்தாங்கல் காரணமாக நான் அடிக்கடி இங்க வந்து போவத அம்மாவுக்காக தவிர்த்தேன். மன்னிக்கணும், மெல்லிய குரலில் தடுமாறினான். இப்போது அந்த அம்மாவின் மனத்தாங்கல் அதிகமாகிடும் அளவுக்கு நிலைமை மாறிட்டு இருக்கே.
அதுக்கு உன் பதில் என்ன? அலமேலு லேசாகச் சிரித்தாள். வாழைப்பழத்தில் ஊசியை ஏற்றுவது போல நெஞ்சை மெல்ல குத்திய அந்த வார்த்தைகளை கேட்டு ஒரு கணம் அவன் உடல் குன்றி மௌனமாக தரையை பார்த்தான். ஆண் பிள்ளை, அவன் துணிச்சலை இழக்கலாமா என்ற உள்ளுணர்வின் உந்தலில் தொண்டையை செருமிக் கொண்டு அவளை நிமிர்ந்து நன்றாக பார்த்தான். ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு அவசரமா கடிதம் கொடுத்து அனுப்பியிருந்தீங்க, அதனால உடனடியா வந்தேன் என்றான். கல்யாணம் என்பது மிகவும் முக்கிய சங்கதிதானே. காலையில் உன் அம்மா இங்கே வந்துட்டு போனாங்க, அதனால உன்னை கண்டிப்பா பார்க்க விரும்பினேன். திடுக்கிட்டு போனான் பார்த்திபன். அவனது தாயார் புறப்பட்டு நேரடியாகவே இங்கே வந்திருக்கிறார்கள். அப்படியென்றால் பெருத்த குழப்பத்தையும் சண்டையையும் உண்டாக்கிவிட்டிருப்பார்கள். ஊர் கூடி பேசிச் சிரிக்கும் அளவுக்கு விஷயம் எக்கச்சக்கமாகியிருக்குமே. அம்மாவுக்கு கோபம் வந்தால் மடை திறந்த வெள்ளம் போல கட்டுக்கொள்ளாது போய்விடுமே. இது என்ன வெட்கக்கேடு! அவங்க ஏதாவது தவறா பேசியிருந்தா எனக்காக நீங்க மன்னிச்சிடணும். அவங்களுக்கு சரியான பதில் கொடுத்துதான் அனுப்பியிருக்கேன். எங்களுக்குள் நடந்த பேச்சுவார்த்தைகளை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். எனக்கு தெரிய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று, சாம்பவிக்கு நீ கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவியா? உன் தாயார் எதிர்ப்பு தெரிவித்தாலும் எங்க வீட்டு பெண்ணை கட்டிக்கிறதுக்கு உனக்கு துணிவிருக்கா? வெட்டொன்று துண்டு ரெண்டு என்ற கண்டிப்பான தோரணையில் கேட்டுவிட்டாள் அலமேலு. பார்த்திபனின் முகம் மேலும் சூடாகியது. அவன் சாம்பவியை விரும்புவது இப்போது இரண்டு வீட்டார்களுக்குமே தெரிந்துவிட்டது. இன்னும் சில நாட்களில் ஊரே தெரிந்த சங்கதியாகிவிடும். காதல் என்பது இரண்டு உள்ளங்கள் பகிர்ந்து கொள்ளும் ஒரு தெய்வீக உணர்வு. அதை அம்மா இப்படி தம்பட்டம் செய்து கொட்டியிருக்க வேண்டாம். முறைப்படி காரியங்களை செய்து மரியாதையை வாங்கி கட்டி கொண்டிருக்கலாம். என்ன மௌனமாயிருக்கியே? அலமேலு அதட்டியதும் விழித்து கொண்டான். சாம்பவியை தவிர வேறு யாரையும் நான் கல்யாணம் செய்துக்கிறதா உத்தேசம் இல்ல. என் முடிவு மாற்ற யாராலும் முடியாது. இப்படி சொன்னால் போதாது. உன் அம்மாவுடன் நீ உன் உறவினர் சிலருடன் வந்து முறைப்படி பெண் கேட்க வேண்டும். இந்த விவகாரத்தை நாள்பட இழுத்து கொண்டு போகாது திருமணத்தை சீக்கிரமே நடத்தி முடிக்க வேண்டும். அதற்கு நீ ஒப்புக்கொள்கிறாயா? சாம்பவியை மனைவியாக அடைய நான் எந்த விதமான நிபந்தனைகளுக்கும் ஒப்புக்கொள்கிறேன். உன்னை நான் பரிபூர்ணமாக நம்பலாமா? என் தந்தை மேல் ஆணை, என்னை நம்பலாம். ஏன், வருகிற வெள்ளிக்கிழமை என்று என் தாய் மற்ற உறவினர்களுடன் முறைப்படி பெண் கேட்க வருகிறேன் என்றால் என்னை நீங்கள் நம்ப வேண்டும். உன் தாயை எதிர்க்கும் அளவுக்கு உனக்கு சாம்பவியின் மேல் விருப்பம் உள்ளதா? உலகத்தையே எதிர்க்கும் அளவுக்கு துணிவும் சாம்பவியின் மேல் அளவில்லாத அன்பும் உள்ளது என்று நான் உறுதியாக சொல்கிறேன். போதுமா? உணர்ச்சி வசத்தில் அவன் குரல் ஓங்கி ஒலித்ததைக் கண்டு அலமேலு தனக்குள் லேசாக முறுவலித்துக் கொண்டாள். காதலிப்பவர்களுக்கு பயமும் வெட்கமும் இல்லை என்கிற பழமொழி முற்றிலும் உண்மை. பார்த்திபன் பெரியவர்களைக் கண்டால் மரியாதையாக ஒதுங்கி போகும் சுபாவமுடையவன். துணிச்சலுடன் வெட்கத்தை விட்டு மனம் திறந்து அவளுடன் உட்கார்ந்து பேசுகிறானே.
தாகத்துக்கு என்ன சாப்பிடுற? முதன் முதலா சுபகாரியத்தை பத்தி பேச வந்திருக்க, காஃபி கொண்டு வர சொல்லவா? அலமேலு வற்புறுத்தலாக கேட்டாள். சமையல் அறையில் இருந்தபடி எல்லாவற்றையும் ஒட்டு கேட்டுக் கொண்டிருந்த சாம்பவி மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கிவிட்டிருந்தாள். பெரியம்மா, அவர் காஃபி அதிகம் சாப்பிட மாட்டாரு, பால் தான் சாப்பிடுவார். அவரது பழக்க வழக்கங்கள் எல்லாம் எனக்கு தெரியும் என்று குரல் கொடுக்க வேண்டும் என்ற ஆவலில் துடித்தாள். பால் இருந்தால் சாப்பிடுறேன், எனக்கு மறுப்பு இல்லை. மகிழ்ச்சியுடன் சிரித்தான் அவன். உங்கள் வீட்டில் இருப்பது போல பசுமாடுகள் இல்லை என்றாலும் நல்ல பால் எங்களுக்கு ஒரு பால்காரரிடமிருந்து கிடைக்கிறது. இங்கே சாம்பவி வந்திருப்பதால் கொஞ்சம் அதிகமாகவே தினசரி வாங்கிக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு, சாம்பவி, ஒரு டம்ளரில் சூடாக பால் எடுத்து கொண்டு வா, சர்க்கரை போட்டு கலக்கி கொண்டு வா, சீக்கிரம் என்றாள். அவன் வரக்கூடும் என்று எதிர்பார்த்து சாம்பவி மாலையிலேயே முகத்தை கழுவி முடியை சீவி பின்னலிட்டு கொண்டு தோட்டத்து மல்லிகை மொக்குகளை அனைத்தையும் பறித்து தொடுத்து தலையில் சூடிக்கொண்டிருந்தாள். மிதமான ஒப்பனையில் அவனுக்கு பிடித்த ஆரஞ்சு வண்ண மல்மல் சேலையில் அழகாக அவனுக்காக காத்திருந்தாள். காய்ச்சிய பாலை செம்பிலிருந்து டம்ளரில் விடும்போதே அவளது கரங்கள் உணர்ச்சி வேகத்தில் நடுங்கி கட்டுக்கொள்ளாத இன்பத்தில் நெஞ்சு துடிக்க சர்க்கரை போட்டு மெல்ல கலக்கி அதை எடுத்துக்கொண்டு கூடத்திற்கு வந்தவள் அவனை பார்க்க துணிவின்றி எதிரில் தெரிந்ததொரு முக்காலி மீது வைக்க குனிந்தாள். அது என்ன அங்க சத்தம் என்று கேட்டுக்கொண்டே அலமேலு வேண்டுமென்றே எழுந்து பின்கட்டின் பக்கம் போனாள். இப்போ ரொம்ப வெக்கம் வந்துடுச்சா? எல்லாத்தையும் கேட்டுட்டு தானே இருந்த, இப்ப சந்தோஷம்தானே என்று மெல்லிய குரலில் கேட்டபடி பால் டம்ளருடன் அவளது கையையும் சேர்த்து பிடித்தான் பார்த்திபன். ஒருவரை ஒருவர் ஆசையுடன் பார்த்தபடி உலகையே மறந்து போனார்கள். ஒரு பூனை என்னவோ ஏதோன்னு பயந்துட்டேன் என்று குரல் கொடுத்து கொண்டே பெரியம்மா பின்னால் இருந்து வருவதை கேட்டு சட்டென்று தனது கரத்தை அவன் பிடியிலிருந்து விலக்கிக் கொண்டாள் சாம்பவி. கண்கள் மட்டும் குழைவும் கனிவுமாக அவனை பார்த்தன. பட்டணத்தில் வாழ்கிறவள், படிச்ச பெண், என்னத்துக்கு வெக்கப்படுற, அப்படி உட்கார் என்று கட்டிலின் இன்னொரு ஓரத்தை அவளுக்கு காட்டினாள் அலமேலு. இத்தனை நேரம் நாங்க பேசினது உனக்கு நன்றாக கேட்டிருக்கும். பார்த்திபனை கட்டிக்க உனக்கு சம்மதம் தானே? இவன் முன்னால் என்னை சாட்சியா வச்சுட்டு நீயும் உண்மை சொல்லிட வேணும் என்று உத்தரவிட்டாள் அலமேலு. குனிந்த தலையை நிமிர்த்தி கொண்டு பார்த்திபனை பார்த்து முறுவளித்தபடி சம்மதம் பெரியம்மா என்றாள். மணமக்களின் சம்மதம் கிடைச்செடுத்த எனக்கு சம்மதம். இனி இவளின் பெற்றோர்களுக்கு எழுதி அவர்களது ஒப்புதல் வாங்க வேண்டியதுதான் பாக்கி. என் மைத்துனர் என் பேச்சுக்கு கட்டுப்படுவார். என் ஓரக்கத்தியும் என் வார்த்தைகளை மதிக்கிறவள். அவர்கள் இருவரும் இங்கே வந்ததும் நான் சிங்காரத்திடம் சொல்லி அனுப்புகிறேன். நீ நல்ல நாளாய் பார்த்து முறைப்படி பெண் கேட்க ஏற்பாடு செய். கல்யாண சம்பந்தமா ஒரு முக்கிய சங்கதியும் உன்கிட்ட இப்பவே சொல்லிவிடுகிறேன்.
சாம்பவி மிகவும் சாதாரண குடும்பத்திலிருந்து வருகிறவள். அதனால் உன் தாய் வரதட்சிணை, சீர் நகைகள் என்று எதையும் எதிர்பார்த்து இடக்குகள் செய்யக்கூடாது. கட்டின சேலையுடன் சாம்பவியை நான் மனைவியாய் என் வீட்டிற்கு அழைத்து போக சம்மதிக்கிறேன், அழுத்தமாக பார்த்திபன் சொன்னான். என் மைத்துனரால் எதுவும் செய்ய முடியாது. அதனால் என்ன? என் வரைக்கும் சாம்பவி என் மகள் போல. என்னால் முடிந்ததை செய்து பிறந்த வீட்டின் மதிப்பு கெடாத வகையில் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்பேன். உன் பக்கம் நீ விரைவாக இனி செயல்பட வேண்டும். நீ தாராளமாக இனி இங்கே வந்து எங்க வீட்டிலேயே சாம்பவியோடு பேசலாம். பிள்ளையார் கோயிலுக்கு போக வேண்டிய அவசியமில்லை. கடிதங்கள் எழுத வேண்டிய நிர்பந்தமும் இல்லை. அலமேலு சிரித்த போது இருவரும் வெட்கத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து முறுவளித்தனர். காரை ஷெட்டிற்குள் வைத்து பூட்டிவிட்டு உள்ளே வந்த மகனை உக்கிரமாக பார்த்தாள் மரகதம்மாள். இத்தனை நேரத்திற்குள் யாராவது அவனை அலமேலு வீட்டிற்குள் பார்த்ததாக சங்கதியை எட்ட விட்டிருப்பார்கள் என்பதை அவன் அறிவான். கந்தசாமி வீட்டுக்கு எதுக்கு நீ போயிருந்தாயாம்? எடுத்த எடுப்பிலேயே தாயார் கோபத்துடன் கேட்டாள். நீங்க காலையில அவங்க வீட்டுக்கு போயிருந்தீங்களாம். அதன் காரணத்தை சொன்னால் நான் பிறகு உங்கள் கேள்விக்கு பதில் சொல்வேன். அந்த பட்டணத்துக்காரியை நீ கட்டிக்க முடியாது. அப்படி ஒரு வீண் கணா கண்டால் அதை மறந்துடணும் அப்படின்னு இடிச்சு சொல்ல போயிருந்தேன். அந்த பட்டணத்து பொண்ண கட்டாயம் நான் கட்டிப்பேன். என் தகப்பன் மேல் ஆணைன்னு அவங்களுக்கு வாக்கு கொடுக்கத்தான் அங்க போயிருந்தேன். கோபத்தில் ரத்தமாக முகம் சிவக்க உச்சி மண்டை வெடித்துவிடும் போன்றதொரு ஆவேசத்தில் ஊஞ்சல் சங்கிலியை பிடித்து கொண்டு மகனை கனல் தெரித்த விழிகளால் கடுமையாக பார்த்தாள் மரகதம். பார்த்திபா, நீயாடா இப்படி பேசுற? அவளை நீ கட்டிக்கிட்டா நான் உசுரோடவே இருக்க மாட்டேன், உரத்த குரலில் அலறினாள். அவளை நான் கட்டிக்கிறத நீங்க தடை செய்தால் நான் உசுரோட இருக்க மாட்டேன். முடிவு உங்க கையில இருக்கு. பார்த்திபா, என்ன சொல்ற? மரகதம் கூவினாள். இனி சொல்றதுக்கு ஏதும் இல்லை அம்மா, நீங்க தான் முடிவெடுக்கணும். நான் தீர்மானம் செய்துட்டேன் என்று கூறிவிட்டு வேகமாக படியேறி மாடியில் இருந்த தன் அறைக்குள் சென்று கதவை தாளிட்டு கொண்டான். இரவு 10 மணிக்கு மேலாகியது. சாப்பிடவோ அவளிடம் பேசவோ அவன் இறங்கி வரவில்லை. மாடிப்படிகளை திகிலுடன் பார்த்தபடி அவள் வெகுநேரம் ஊஞ்சலில் அமர்ந்திருந்தாள். இருப்பு கொள்ளாது முடிவில் அவளே மூச்சிறைக்க படியேறி அவன் அறைக்கு முன் வந்தாள். பார்த்திபன் அறையில் விளக்கு கூட எரியவில்லை என்பதை இடுக்கு வழியே பார்த்து பயந்து போனாள். பார்த்திபா, பார்த்திபா, எழுந்து வாப்பா, சாப்பிட வேண்டாமா? கதவை தட்டி மகனை குழைவான குரலில் கூப்பிட்டாள். சாப்பாடு எனக்கு தேவையில்லை, என்னை நிம்மதியாக இருக்க விடுங்கள். கோபத்துடன் அறைக்குள் இருந்து வந்த பதில் அவளது பயத்தை அதிகரிக்கச் செய்தது. இளம் வயது, காதல் வேகம். இந்த பிள்ளை ஏடாகூடமாக ஏதாவது செய்து கொண்டு விட்டால் வேதபுரிநாதா, நான் என்ன பண்ணுவேன்? அவளது பெற்ற வயிறு திகிலில் பதை பதைத்தது.
திருமதி லக்ஷ்மி அவர்கள் எழுதிய இனிய உணர்வே என்னை கொல்லாதே என்கிற நாவலின் 4வது பாகத்தை தான் நீங்க இப்ப கேட்டீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.